மாண்புமிகு கழகத் தலைவர், திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர், தமிழ்நாட்டில் பொன்னான திட்டங்களை செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகிற தலைவர் தளபதி அவர்களின் திராவிட மாடல் அரசின் பொற்கால ஆட்சியின் சாதனையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வழங்குகிற திட்டம், கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு ரூபாய் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டம், 18 லட்சம் ஆரம்ப பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் காலை சிற்றுண்டி திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம், தமிழ்நாடு இல்லம் தேடி கல்வி திட்டம், பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம், முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், கோவையில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய அறிவிக்கப்பட்டு அடிப்படை பணிகள் தொடங்கி நடைபெற்று வரும் ரூபாய் 9,000 கோடி மெட்ரோ ரயில் திட்டம், கோவை குடிநீர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக பில்லூர் குடிநீர் திட்டத்திற்கு ரூபாய் 790 கோடி ரூபாய் ஒதுக்கீடு தந்து செயல்படுத்தினார். மேலும் பல்வேறு அரிய திட்டங்களை செயல்படுத்தி வரும் திராவிட சூரியன், திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரம், எல்லோருக்கும் எல்லாம் என்பதே இந்த திராவிட மாடல் கோட்பாடு என்று உரக்க கூறி அதை செயல்படுத்தியவர் நமது திராவிட நாயகர் தளபதி அவர்கள். மார்ச் 1 இளைஞர் எழுச்சி நாள் விழா. திராவிட பேரியக்கத்தின் வரலாற்று சிறப்புமிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பொறுப்பினை ஏற்று தொடர்ந்து 2019ஆம் ஆண்டிலிருந்து தொடர் வெற்றிகளை பெற்றுக் கொடுத்து கழகத்திற்கு பெருமை சேர்ப்பதற்கும் வலு சேர்ப்பதற்கும் இரவு பகல் என்று பாராமல் தன்னுடைய வாழ்நாளை முழுவதுமாக தமிழ் சமுதாயத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் தலைவர் தளபதியார் அவர்கள். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி, 2021 சட்டப்பேரவை தேர்தலில் மாபெரும் வெற்றி, 2021 உள்ளாட்சி தேர்தலில் மாபெரும் வெற்றி, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி என தொடர் வெற்றிகளை பெற்ற வெற்றி நாயகன் அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய திருநாட்டிற்கே எடுத்துக்காட்டாய் திகழக்கூடிய அற்புதமான தலைவர் நம் தளபதியார் அவர்கள். கழக இளைஞரணியின் செயலாளர், சென்னை மாநகராட்சியின் மேயர், தமிழ்நாடு உள்ளாட்சித்துறை அமைச்சர், ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை தொகுதியின் உறுப்பினர், கழகத்தின் செயல் தலைவர், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர், கழகத் தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என ஏற்றுக்கொண்ட பொறுப்புகளில் எல்லாம் மக்களுக்காகவும் கழகத்திற்காகவும் பணியாற்றி தனி முத்திரை பதித்துக் கொண்டிருப்பவர். மக்கள் பணியில் உழைப்பில் இமயமாக உயர்ந்திருக்கும் மகத்தான தலைவர். கழகத் தலைவர் தளபதியார் அவர்களின் உழைப்பிற்கு வலு சேர்க்கின்ற வகையில் மார்ச் 1 அன்று 72வது பிறந்த நாளை காணவிருக்கும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதியார் அவர்களுக்கு கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதோடு, கோவை மாநகர் மாவட்டம் முழுவதும் கழக சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டங்கள், இரத்த தான முகாம்கள், மருத்துவ முகாம்கள், மரக்கன்றுகள் நடுதல், பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி அவர்களது 72வது பிறந்தநாள் விழாவினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் கொண்டாடுவதென இந்த செயற்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்படுகிறது.